இன்றைக்கி ரொம்ப சூப்பரான கொத்தரங்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். ஒரு வாணலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு. இது கூட வந்து வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி நீட்டி குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட வந்து வதக்கி விட்டுடலாம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது ரெகுலராக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே எண்ணெய் ஊற்றிக்கணும். நார்மலாகவே எல்லாருமே நீங்கள் அந்த மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை நல்லா முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்மளோட பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரொம்பவே வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye, see for next video. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு. இதை போட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட வந்துட்டு பட்டை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காய்ந்த மிளகாய் ஒன்று. இது கூட வெங்காயம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டிட்டாக குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கோவக்காய் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சி கோவக்காய் மாதிரி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் லைட்டாக நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது இப்போ நல்லா மஞ்சத்தூள் இதில் கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா சுண்டி வர டைமில் நம்ம கொஞ்சமாக வந்து வேர்க்கடலையை எடுத்து நல்லா பவுடர் பண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா சூப்பராக இருக்கும். இதை வந்து இதை மாதிரி வதக்கி விட்டு சாப்பிட்டிங்கன்னா இது கூட தேங்காய் பூ வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான இந்த கோவக்காய் பொரியல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye. Like, share, subscribe my channel. Bye.
கத்திரிக்காவா கத்திரிக்காவில் செஞ்ச ரெசிபி எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட இந்த ரெசிபி கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாணலில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பூண்டு பல்லை நல்லா உரித்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே நல்லா கத்திரிக்காவை ஒரு அஞ்சாறு கத்திரிக்காவை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் நாலு அஞ்சாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணாவே போதும். ஒரு சூப்பரான அருமையான கத்திரிக்காய் தொட்டுக்க ரெடி ஆகிடும். யாரெல்லாம் கத்திரிக்காய் தொட்டுக்க சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்தா அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. பாய்.
லன்ச் டைமில் என்ன செய்யுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இது கூட பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி அளவுக்கு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே முட்டைக்கோஸ் அண்டு கேரட்டு இந்த மாதிரி நல்லா நீட் நீட்டாக எடுத்து கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன்.
இது கூட தேவையான அளவுக்கு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம் வேகிறதுக்கு. இது கூட வந்து கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஆகிடும். இது கூட ரைஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.